வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வினோதோட ஒரு டாபிக் எடுத்து டிஸ்கஸ் பண்ணோம். பிளைண்டாக கொண்டு வந்து உட்காத்தி வச்சிருக்கிறான், என்ன டாபிக்னு தெரில.
இதோ இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பற்றி தான்.
ம்.
நிறைய பேர் வந்து இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து இப்போ சர்ஜ் ஆயிருக்கு, க்ரோத் ஃபோலியோ சிப் இன் இன்ஃப்ளோலாம் நம் சூப்பராக இருக்குது. ஸோ இந்த வர வருஷம் ஆல்ரெடி டிசம்பர் ரெக்கார்ட் ஹையாக இருக்குது, சரிங்களா? Twenty two crores fifty lakh திறந்துருக்காங்க folios.
ம்.
ஸோ இது என்னதான் இந்த வர வருஷம் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க நீங்கள்?
இதில் வந்து நிதின், எனக்கு இந்த நம்பர்லாம் தெரியாது.
ம்.
நிதின் காமத் என்ன சொல்கிறான்னா, வெறும் அஞ்சு கோடி யூனிக் போர்ட்ஃபோலியோ தான் இருக்குது.
ம்
இதில் கம்பெனி அதனோட போர்ட்ஃபோலியோலாம் இருக்கும்.
ம் ம்.
But there is no doubt that வந்து மக்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்டை பயங்கரமாக கொட்டியிருக்காங்கன்னு.
ம்.
ஆவரேஜாக இருபதுலேருந்து இருபத்தஞ்சாயிரம் கோடி ஒரு மாதத்துக்கு கொட்டியிருக்காங்க.
ம்
அண்ட் இது ஏன்னா போன ஒரு கோவிட் பீரியட்லேருந்து சஸ்டெயின்டாக மார்க்கெட் மேலே ஏறி இருக்கு.
ம். ம்
அண்ட் இது ஒரு பத்து பர்சன்ட்டுக்கு மேலே எவ்ரி இயர் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு.
ம்
ஸோ there is, தமிழில் சொல்ல தெரில எனக்கு, இங்கிலீஷில் வந்து ஃபோமோ அப்படின்னு ஒன்று சொல்லுவோம், ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட்டு.
ம். ம்
நான் நம்மளுக்கு இதில் சான்ஸ் கிடைக்கலையோ அப்படிங்கிறது ஒரு ஃபீலிங்கு.
ம் ம்
அண்டு உலகத்து ஃபுல்லாக நிறைய லிக்விடிட்டி இருந்ததுனால மார்க்கெட் ட்ரைவ் ஆகிருக்கு. இது ஒரு காரணம்.
ம்
ஸோ அதனால் மக்கள் போடுறாங்க.
ம்.
ரெண்டாவது, ஃபிக்ஸட் டெபாசிட் வந்து நல்ல ரிட்டர்ன் கொடுக்கல.
ம்.
அந்த பத்து பர்சன்ட் டேக்ஸ் ரிடக்ஷனுக்கு அப்புறம் இன்ஃப்ளேஷனோட கம்மியாக தான் பல இடத்துல கொடுத்துருக்கு.
ம். ம்.
ஸோ மக்களுக்கு தெரியும் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டால் நஷ்டம் ஆகிடும்னு.
ம்.
ஸோ மக்கள் வந்து அவங்களோட ஃபைனான்ஷியல் அசட்ஸை வந்து சிப்பில் மாற்றிருக்காங்க.
ம். ம்.
ஸோ இந்த சிப்புங்கிறது மியூச்சுவல் ஃபண்டுங்கிறது நல்ல பிக்கப் ஆயிடுச்சு.
ம்.
அதோட ஆம்ஃபி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு கேம்பெயின் நடத்தியிருக்காங்க, டெண்டுல்கர், தோனி எல்லாரையும் வச்சு.
ம்.
ஸோ இது நிறைய marketing, it got everything right.
ம்.
இது வந்து ஒரு பர்ஃபெக்ட் சினாரியோ மாதிரி இருக்குது.
ம். ம்.
இது நல்ல நியூஸ்.
ம்.
யாராவது பேண்டமிக்லேருந்து இன்றைக்கி வரைக்கும் போட்டிருந்தாங்கன்னா ஒரு நல்ல ரிட்டர்ன்.
ம்.
ஆனால் இப்போ என்னன்னா பீக்குலேருந்து ஆல்ரெடி பதினோரு பன்னெண்டு பர்சன்ட் இறங்கிடுச்சு.
ம். ம்.
அண்ட் the global scenario இருக்கிறத பார்த்தீங்கன்னா இன்னும் இறங்கும்.
ம். ம்.
இந்த ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் எப்படின்னா பர்ஃபார்ம் பண்ணுறானோ இல்லையோ அந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவை எடுத்துகிட்டே போவாங்க.
ம். ம். ம்.
ஸோ ஜீரோ ரிட்டர்ன்னா is equal to two பர்சன்ட்னு வச்சுப்போம். டூ பர்சன்ட் இருக்காது, பாயிண்ட் சிக்ஸ்லேருந்து ரெண்டு பர்சன்ட் வரைக்கும் இருக்கும் அந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோங்கிறது.
ம்.
நீங்கள் ஐம்பது ரூபா போட்டு நூறுரூவா ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, பிகினிங் ஆஃப் the year அது நைன்ட்டி எயிட் ஆகிடும்.
ம். ம்.
உங்களுக்கு புரியத்துக்காக சிம்பிளாக சொல்கிறேன்.
ம்.
அப்புறம் ஜீரோ ரிட்டர்னா ஒரு வருஷம் கழிச்சு நைன்ட்டி எயிட் இருக்கும்.
ம்.
இப்போ ஒரு பத்து பர்சன்ட் குறைஞ்சதுன்னா, நைன்ட்டி எயிட்டில் ஒரு பத்து பர்சன்ட் குறைஞ்சதுன்னா நைன் பாயிண்ட் எயிட் குறைச்சி எயிட்டி நைன் அண்ட் ஆடு இருக்கும்.
ம்.
அந்த எயிட்டி நைனில் டூ பர்சன்ட் அடுத்த வருஷம் பிகினிங்கில் எடுத்துரும்.
ம்.
ஸோ இதை நான் எவ்வளோ சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. அடிபட்டு தான் கற்றுக்கணும். இந்த வருஷம் மியூச்சுவல் ஃபண்டில் இருந்தால், லாஸ்ட் இயர் ஒருத்தர் ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிச்சிருந்தாருன்னா இந்த வருஷம் அவருக்கு மைனஸில் இருக்கும்.
ம்
இந்த மைனஸுங்கிறது ஜான்வரி மாதத்தில் இன்னும் வலிக்கும்.
ம்
முதல் ஏழு நாள்லேயே வந்து ரெண்டு பில்லியன் டாலர் வெளில எடுத்துட்டாங்க.
ம்
இப்போ இவ்வளோ பணம் வந்து ஒரு எஃபிஐ எடுத்ததுக்கு ஈக்குவலாக மியூச்சுவல் ஃபண்டு வாங்கியிருக்காங்க.
ம் எஃப்ஐ எடுத்ததுக்கு
ஈக்குவலாக வாங்கியிருக்காங்க.
ம்.
ஜாஸ்தியாக வாங்கினதுனால தான் மார்க்கெட் நின்று இருக்கு.
ம்
ஏன்னா எஃபிஐ மட்டும் எடுக்கல, அப்புறம் புது ஐபிஓ போட்டும் பணம் எடுத்திருக்காங்க, ப்ரமோட்டரும் விற்று பணம் எடுத்திருக்காங்க.
ம் ம்
இதெல்லாம் மியூச்சுவல் ஃபண்டு தான் போட்டிருக்கு.
ம்.
ஸோ இதுக்கு மேலே திரும்பி எஃப்ஐஐ விற்க ஆரம்பிச்சான்னா டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ்க்கு ஒரு பயம் வரும்.
ம். ம்.
ஏன்னா ருப்பி வந்து இப்போ நீங்கள் வந்து நல்லா ப்ராஃபிட் பண்ணியிருந்தாலும் எண்பத்தொன்னு எண்பத்தாறு ஆயிடுச்சு.
ம்.
ஒரு அஞ்சு பர்சன்ட் டாலர் ஏறிடுச்சு.
ம்.
ஸோ அந்த ப்ரெஷர் வந்து இதில் காட்டும்.
ம்.
இன்ஃபேக்ட் இந்த என்டையர் டிசம்பர் மந்த் ஒரே ஒரு மியூச்சுவல் ஃபண்டு தான் பாசிட்டிவ் ரிட்டர்னே கொடுத்ததுங்கிறாங்க. எனக்கு தெரியாது.
ம்.
That is December first to thirty first பார்த்தீங்கன்னா ஒரு ஃபண்டு தான் கொடுத்துருக்கும்.
ம்.
போன அஞ்சு மாதம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாதி ஃபண்டு நெகட்டிவ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கும்.
ம்.
இது ஷார்ட் டேர்மு, சரியாக போயிடும் அப்படின்னு நினச்சி மக்கள் இருக்காங்க.
ம்.
இன்னொரு பத்து பர்சன்ட் இங்கேன்னு விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
அப்படி இருபத்தி ஒன்று கீழே போச்சுன்னா அப்போ தான் மக்களுக்கு வலி தெரியும்.
ம். ஆனால் இல்லை, நிறைய பேர் என்ன ஆர்கியூமெண்ட் பண்ண சொல்கிறாங்கன்னா, இதெல்லாம் நீங்கள் சொல்லதெல்லாம் வந்து ஓல்டு நியூஸ். ஏன்னா அப்போல்லாம் எஃப்ஐ எஃபெக்ட் நம்ம மார்க்கெட்டில் ஜாஸ்தியாக இருந்தது. இப்போ என்னன்னா நம்ம டிஐஎஸ்ஏ வந்து ப்ரூவன் வந்து ஓவர்டேக் பண்ணியாச்சு எஃப்ஐ. இருங்க இருங்க, நான் பேச விடுங்க. எஃப்ஐஎஸ்ஸை ஓவர்டேக் பண்ணியாச்சு. ஏன்னா நம்ம இந்தியன்ஸே வந்து நீங்கள் சொன்னது மாதிரி அவ்வளோவா நம்ம ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வந்து மார்க்கெட்டில் அவ்வளோ ஃப்ளட் பண்ணியாச்சு. ஸோ நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் நீங்கள் சொன்னது மாரி டென் மந்த்ஸ் டுவெல் மந்த்ஸ் அவங்க வித்துட்டே இருக்காங்க, நம்மளும் வாங்கிட்டே இருக்கோம். நெகட்டிவாக அவங்களால எவ்வளோ புஷ் பண்ண முடியும்? அவ்வளோ புஷ் பண்ணாலும் நம்ம இன்னும் ஏற்றின்னு போயின்னு இருக்கோம். ஸோ மிஞ்சி போனால் அவங்க விற்றாலும் நமக்கு பிரச்சனை கிடையாதுங்கிறாங்க.
சரி, நீங்கள் வருஷத்துக்கு போட்டது மூணு லட்சம் கோடி, அவன் விற்கக்கூடியது இன்னைக்கு ஏழு லட்சம் கோடி.
ம்
இது கேஷ் மார்க்கெட்டில்.
ம்
இதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணுவான்னா, ஃபாரின்லேருந்து வருவான்ல, அவன் ஸ்டாக்கே வச்சுக்க வேண்டாம்.
ம் ம் ம்
அவன்கிட்ட கேஷ் இருக்கும்ல, உங்கள் நிஃப்டியை ஷார்ட் பண்ணிகிட்டே இருப்பான்.
ம் ம்
நீ ஸ்டாக் பண்ணால் தான் விற்கணும்னு அவசியம் கிடையாது.
ம்
நீங்கள் உங்கள் ரீட்டைல் இன்வெஸ்டர்லாம் ஆப்ஷன் எழுதுறீங்கல்ல, ஷார்ட் அடிக்கிறீங்கல்ல, அவன் நிஃப்டியில் இருக்கிற எல்லா கம்பெனியும் சேர்த்து ஷார்ட் அடிச்சுட்டு போயிடுவான்.
ம் ம்
என்ன பண்ணுவேன்? நீ கேஷில் தான் வாங்குவ, அவன் ஃப்யூச்சர்ஸில் ஷார்ட் அடிப்பான்.
ம்
இன்னும் அவன்கிட்ட விற்கிறதுக்கு எட்நூற்றி நாற்பது பில்லியன் டாலர் இருக்குது. அது ஆறு லட்சம் கோடி இன்னைக்கு வேல்யூவில். நீங்கள் அடுத்த ரெண்டு வருஷம் இதே இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி போட்டால் கலெக்ட் பண்ணக்கூடிய பணம் டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸ் அவனோட கேஷ் பொசிஷன்.
ம்
அதே சமயத்தில் இப்படியும் ஆகலாம்ல, இது அப்படியே வந்து ஒரு இருபது ஆயிடுச்சுன்னு வச்சுக்க, நம்ம கொஞ்சம் பயந்துன்னு நம்ம இப்படி இப்படி கொஞ்சம் வெளில எடுப்போம்ல, நீங்களும் எடுப்போம், அவனும் போவான், இன்னும் ஃபாஸ்ட்டாக விடும்.
ம் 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 ம்.
நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம்.
ம்.
நீங்கள் இப்போ ஃப்ரெஷ்ஷாக போடுற பணத்தை நிறுத்தினாலே அவனுக்கு ப்ரெஷர் பில்டப் ஆகிடும்.
ம் ம் நம்மளோட டொமஸ்டிக் இன்வெஸ்டர்ஸ்க்கும் சொல்கிறீங்க, இன் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்.
யாருக்கு? ஆமாம், நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
ம்
இப்போ ஒரு ப்ரமோட்டராக ஒரு ஸ்டாக்கு விற்கிறாரு.
ம்
கம்பெனி பேர் அதானி வில்மர்.
ம்
அவசரமாக பணம் தேவைப்படுது.
ம்
நாற்பத்தஞ்சு பர்சன்ட் பர்சன்ட் ஸ்டாக் விற்கிறாரு.
ம்
வில்மர் மேக்ஸிமம் வாங்கி செவன்ட்டி ஃபைவ்க்கு போயிடுச்சு முந்நூற்றி அஞ்சில்.
ம்
வில்மர் முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டான்.
ம்
முந்நூற்றஞ்சோ முந்நூற்றி இருபத்தஞ்சுக்கோ டுவெண்ட்டி பர்சன்ட் அவர் ஓப்பன் மார்க்கெட்டில் தான் விற்றானோ ரூலு.
ம் ம் இதுதான் ரூலு. ம்
அவர் என்ன ரேட்டுக்கு தெரியுமா விற்கிறாரு? இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு. ஏன் மார்க்கெட்டில் முந்நூற்றி இருபத்தஞ்சு தானே இருந்தது, அதே ரேட்டில் விற்க வேண்டியதானே
ம் ஸோ நம்ம ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸும் அந்த மாரி தே கேஷ், அவருக்கு இப்போ கேஷ் தேவை, அது பயப்படல, அவர் கேஷ் தேவைப்படா விற்கிறாரு.
கேஷ். ஏன்னா அமெரிக்காவில் அவரால் ஃபண்ட் ரைஸ் பண்ண முடியாது, அதான் ரூல்.
ம் ம் ம்
அவரால் ரைஸ் பண்ண முடியாது. ஸோ அவருக்கு பணம் தேவைப்படுது. வாங்கக்கூடிய ஒரே பிஸ்னஸ் உடனே கேஷாக கொடுத்து மக்கள் வாங்கக்கூடிய பிஸ்னஸ்ஸு இந்த ஃபார்ச்சூன் ஆயில் அண்டு ஃபார்ச்சூன் பருப்பு பிஸ்னஸ்ஸு.
ம்
அதே இந்த ரேஞ்சில் இருக்குது.
ம்
பப்ளிக் இஷ்யூக்கு அப்புறம் அறநூற்றி அறுபது ரூபா வரைக்கும் போச்சு.
ம்
இன்றைக்கி இரநூத்தி தொண்ணூறுரூவா இருக்குது. எங்கே போனோம் உன்னோட ரீட்டைல் இன்வெஸ்டர்?
ஆமாம், இங்கேயும் போட்டிருக்கு. Last six month three months ரிட்டர்ன்லாம் நம்ம குவான்ட் பிஎஸ்யூ ஃபண்ட்லாம் மைனஸ் லெவனு.
இருங்க, நான் ஒன்று ஒன்றா வரேன்.
ம்
இந்த குவாண்டம் ஃபண்டு அவன் தான் சூப்பர் ஸ்டார் ஃபண்டாக இருந்தான்.
ம்
டாண்டன் ஒரு சின்ன பையன், அப்பாவே கம்ப்ளைண்ட்ஸ் ஆஃபீஸரு.
ம் ம்
நேற்று ஒரு இடத்துல படித்தேன், அவரே ஃப்ரண்ட் ரன்னிங் ஸ்கேம் பண்ணியிருக்காருன்னு செபி அக்யூசேஷன் பண்ணிட்டாங்க.
ம் ம்
இப்போ அவர் என்ன சொல்கிறாரு? நெய்தர் அட்மிட் நார் அக்செப்ட், நான் செட்டில்மெண்ட் பண்ணி ஃபைன் கட்டிடுறேங்கிறாரு.
ம் ம்
ஏன் அப்போ தப்பு பண்ணலைன்னா ஏன் ஃபைன் கட்டுறாரு?
அது தேவையில்லாமல் நம்ம கோர்ட் சிஸ்டமில் போனால் இவ்வளோ நாள் ஆகும் தானே.
சரி, அப்போ விரேன் ஜோஷியை மேலே கேஸ் போட்டு அரெஸ்ட் பண்ணிட்டாங்களே அது
ஃபியூ பேட் ஆப்பிள்ஸ் அங்கே இங்கே இருக்கும்.
சரி. கேத்தன் பரேக்கு
சரிங்க, அதாவது நீங்கள் உடனே எப்படி குத்தாதீங்க.
என்ன ஆக்சிஸ் பேங்க் ஆனால் தப்புங்கிறீங்க, குவாண்டம் தப்புங்கிறீங்க, கேத்தன் பரேக் தப்புங்கிறீங்க.
ஆனால் நம்ம எக்கானமி
இதெல்லாம் ஏன் இதெல்லாம் ஏன் மீடியா பேச மாட்டேங்குது?
ம் அது மீடியா தெரியல, அது ஏன் நம்ம மீடியா அப்படி இருக்குன்னு அதுக்கு தெரியும். நீங்கள் உடனே பாயிண்ட்டுக்கு வாங்க. இப்போ நம்ம இந்தியன் எக்கானமி இது இருங்க இருங்க நம்ம இந்தியன்
ஏன் இதை வந்து இல்லை அழகழகாக பொண்ணுங்கள்லாம் டிவியில் பேசுகிறாங்களே, அதெல்லாம் ஏன் இதெல்லாம் டீட்டெயில்டாக டிஸ்கஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க?
ம் அதான் நாங்கள் பார்க்கறது இல்லைங்க, தெரியல. அதெல்லாம் கே கேட்டு கேட்டு பதில் வாங்க.
ம்
இப்போ வந்து நம்ம இந்தியன் எக்கானமி நல்லா தான் வளர்ந்துருக்கு.
எங்கே நான் உணர்ந்துட்டுருக்கு?
ஏன் நம்ம மார்க்கெட்டுக்கு என்ன தான் நம்ம வளர்ச்சிக்கு என்ன தான் குறைச்சல்?
என்ன குறைச்சல்?
ம்
ஏதோ எட்டு பர்சன்டில் இருந்த க்ரோத் ரேட்டு இன்றைக்கி ஆறரை பர்சன்ட் ஆகிடுச்சு.
ம் ஆனால் நம்ம இன்னும் சைனா பீட் பண்ணிட்டு இருக்கோம்ல.
ஆமாம், சைனா இங்கே டுவெண்ட்டி இயர் லோவில் இருக்குது, இங்கேயும் டுவெண்ட்டி இயர் லோ.
பாருங்க அவங்க.
சரி, மார்க்கெட் அங்கே டுவெண்ட்டி இயர் லோ பாஸ், இங்கே டுவெண்ட்டி இயர் லோ இருந்தால் பீட் பண்ணிட்டு தான். டுவெண்ட்டி இயர் லோன்னா எவ்வளோ நீ ஏன் போய் பின்னாடி பார்த்துக்கோ.
ஸோ இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, இப்போ நான் மார்க்கெட்டில் இருந்து நான் இப்போ ப்ராஃபிட் பார்த்துருந்தேன்னா அஞ்சு வருஷத்தில் மியூச்சுவல் ஃபண்டில், எஸ்பெஷலி மியூச்சுவல் ஃபண்டில் இருந்தேன்னா, உங்களோட அட்வைஸ் என்னென்னா நீ வேறு மாதிரி இப்போ பார்க்கறது பெட்டருங்கிறீங்களா?
இல்லை, நான்லாம் சொல்லு.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ நான் போட்டிருக்கேன், அஞ்சு வருஷம் போட்டு நான் ஏதோ சேர்த்துருக்கேன். இப்போ அதை விட்டுட்டு இப்போ நான் புதுசு அதை எடுக்க வேண்டான்னு கூட சொ- சொல்ல எடுக்காம எ- எடுக்காத ஒன்றும் சொல்லலை, அதை பற்றி விடுங்க, சரிங்களா? இப்போ நான் புதுசாக நான் திருப்பி மார்க்கெட்டில் பணம் போட போகிறேன்னா ஆ.
பா இப்போ நான் மியூச்சுவல் ஃபண்டை வச்சுருக்கேன், அது எனக்கு தேர்ட்டி பர்சன்ட் இறங்கினாலும் எனக்கு வலிக்காது அப்படின்னா விடு.
ம் ம் ம்
அண்ட் தேர்ட்டி பர்சன்ட் இறங்கிட்டு ஏறாமல் இருக்கும்னா விடு.
ம் அதை எப்படி ஒத்துக்க முடியும்?
இப்போ நான் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இல்லை, நான் விடுவேன். எப்படி விட்டேன்னா, உனக்கு தெரியும், டாடா ஸ்டீல் ஆயிரம் ரூபாயில் வாங்கி இருந்தது என்கிட்ட.
ம் ம்
அங்கேருந்து நான் விட்டேன்.
ம்
தெரிஞ்ச ப்ராப்ளம்னு தெரியும் அப்பாவுக்கும் எனக்கும்.
ம் அது மியூச்சுவல் ஃபண்ட் இல்லை, அது தாத்தா கம்பெனி.
விட்டோம். இரநூத் இரநூத்தம்பது ரூபா வரைக்கும் வந்தது. ஆ
ஆ, நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டு நீங்கள்.
அதான் அந்த இரநூத்தம்பது ரூபாய்க்கு வந்தது.
ஆ ம் ம்
இன்னும் கொஞ்சம் வாங்கி போட்டுக்கிட்டோம். இன்றைக்கி ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு போயிடுச்சு.
ம் ம் இதேமாரி ஆனால் ஒரு ஆக்டிவ் ஃபண்டில் போட்டு அது அது தேர்ட்டி பர்சன்ட் ம்
ரைட்டா? அது பண்ணுவீங்களான்னு நீ கேட்டுக்கோங்க. ஏன்னா பட்டன் உங்கள் கையில் இல்லை, பட்டன் அவங்க கையில் இருக்கும்.
எங்களால் பண்ண முடியாது, எங்களால் பண்ண முடியாது. ம்
புரியுதா? நான் பத்து பேர் வெளில போனோன்னா ஒன்று
ஆனால் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் சும்மா அப்படி எப்படி சொல்லிகிட்டே இருக்கீங்க, ஆனால் அப்படிலாம் ஒன்றும்.
சரி, நான் சொன்னது வந்து பதினஞ்சாயிரரூவா வரைக்கும் வரும்னு.
ம்
மார்க்கெட் அப்போ பதினெட்டாயிரம் இருந்தது.
ம்
மார்க்கெட்டு விழாமல் இருந்தது. அதுக்குள்ளே ஏர்னிங்ஸ் ஏறிடுச்சு.
ம்
இப்போ ஏர்னிங்ஸே ஏறலையே. சரி, நான் அப்படி சொன்னேங்கிற.
ம்
ஏஷியன் பெயிண்ட் சொன்னேன்னு என்னாச்சு? ஹிந்துஸ்தான் யூனிலிவர் சொன்னேன்னு என்னாச்சு? ம் என்ன பப்ளிக் செக்டர் பேங்க் சொன்னேன்னு என்னாச்சு?
ஒத்துக்கிறேன், ஒத்துக்கிறேன். பிஎஸ்சிஎஸ்லாம் ஸ்டாக்லாம் எஸ்பெஷலி லாஸ்ட் த்ரீ ஃபோர் மந்த்ஸில் எங்கேயும் போகல, எல்லாம் நெகட்டிவாக இருக்குது, அதை ஒத்துக்கிறேன்.
ம் நான் இல்லைப்பா, விவேகானந்த சேவாகே ட்வீட் பண்ணான்.
ம் இப்போனா இப்போது என் கையில் ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ் இருக்குது.
அப்புறம்
நீங்கள் ஒரு டூ இயர்ஸில் வந்து என் பொண்ணு கல்யாணம் பண்ணணும், இல்லாட்டா அவங்க பையனுக்கு ஏதோ வெளியூர் அனுப்பணும், ஒரு தேர்ட்டி லேக்ஸ் தேவைப்படுது டூ இயர்ஸில்.
இல்லை இல்லை பொண்ணு கல்யாணம் பண்ணுறதே வச்சுக்கோ,
என்கிட்ட ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ் இருக்குது. அதை நான் இப்போ மார்க்கெட்டில் போட்டு அதை ரொட்டேட் பண்ண முடியும்.
மார்க்கெட்டே போடக்கூடாது.
என்ன பண்ணணும்?
நீ வந்து முதல்ல பத்து லட்ச ரூபாய்க்கு கோல்டை வாங்கிடு.
ம் ம் த்ரீ இயர்ஸில் கொஞ்சம் முன்னாடி வாங்க.
உனக்கு த்ரீ இயர்ஸில் வேணும். ஸோ பத்து பத்து லட்ச ரூபா கோல்டில் போடு, மீதி பத்து லட்ச ரூபா பாண்ட் மார்க்கெட்டில் போடு.
ம் ம்
வர இன்ட்ரெஸ்ட்டையும் தூக்கி கோல்டில் போட்டுனாரு.
ஸோ டென் லேக்ஸ் டுவெண்ட்டி லேக்ஸ் எடுத்துருந்து டென் லேக்ஸ் வந்து கோல்டில் போடணும், சரிங்களா? இன்னொன்று டென் லேக்ஸ் வந்து பாண்டில் போடணும்.
பாண்ட்லேருந்து வர இன்ட்ரெஸ்ட்டை கோல்டில் போடு,
பாண்ட்லேருந்து கோல்டில் போடணும்.
அதை தூக்கி கோல்டில் போடு.
ம்
எண்ட் ஆஃப் the period ஒன்ட்ட வந்து thirty lakhs worth, twenty five to thirty lakhs gold இருக்கும்.
ம் ஸோ மியூச்சுவல் ஃபண்டே தொடாதீங்க, ஸ்டாக்ஸே தொடாதீங்க.
டுவெண்ட்டி ஃபைவ் ஆமாம், மூணு வருஷத்தில் என்ன
ஏன்னா டூ த்ரீ இயர்ஸில் வேணும். ஸோ த்ரீ இயர்ஸ்க்கு நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கன்னா மார்க்கெட் வந்து ஒரு டுவெல் பர்சன்ட் கூட போகாதுங்கிறீங்க, காப்பாடாதுங்கிறீங்க.
எப்படி வேணால் போகலாம், போகாது, போகாமையும் இருக்கலாம், போகவும் போகலாம்.
ம்
ஏன்னா நம்மளால் த்ரீ இயர்ஸ்லாம் சொல்ல முடியாது.
ம்
இந்த லாங் டேர்ம் வேணால் சொல்லலாம், ஷார்ட் டேர்ம்லாம் சொல்ல முடியாது.
ம்
எனக்கு அஞ்சு வருஷம் பணம் வேணாமா, தென் நாட்கோவை கன்சிடர் பண்ணிக்கோ, கர்நாடகா பேங்கை கன்சிடர் பண்ணிக்கோ, டாக்டர் ரெட்டியை கன்சிடர் பண்ணு, ஐடிசியை கன்சிடர் பண்ணு.
ம் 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 ம்
இன்னொரு விஷயம் என்கிட்ட நீங்கள் நிறைய பேர் என்ன கேட்குறீங்கன்னா, புதுசு புதுசாக பட்டாசு லிஸ்ட் கொடுங்க.
ம்
இந்த மங்கர் சொன்னது தான் திரும்பி சொல்கிறேன், நாலஞ்சு ஐடியா போகிறோம் ஒரு லைஃப் டைமுக்கு காசு பண்ணது.
ம் ம் ம்
நான் முப்பது ஸ்டாக்குக்கு மேலே பேசியாச்சு.
ம்
இந்த முப்பதை வாங்கினாலே உங்கள் லைஃப் டைம் is மேடு.
ம்
சும்மா புதுசு புதுசாக கேட்குறதுல அர்த்தமே கிடையாது.
ம் நிறைய பேர் நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, இந்த மியூச்சுவல் ஃபண்ட் மார்க்கெட்டில் நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது ஒரு ஃப்யூச்சர் இதுக்கு தேவைப்படுது, நான் இப்போ சொன்னது மாதிரி.
ம்.
ஸோ இப்போ நான் பணம் போட்டுட்டு ஒரு டென் இயர்ஸ் கழிச்சு வீடு வாங்குறதுக்கு டவுன் பேமெண்ட் பண்ண இந்த சிஸ்டமாட் சிஸ்டமேட்டிக் விட்ரால் பிளான்.
பணம் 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 வாங்கி சிஸ்டமேட்டிக் விட்ரால்லாம் ஒன்றும் கிடையாது பஸ்.
ம்
டிஸ்ட்ரிபியூட்டர் கமிஷன் வாங்கிறதுக்காக சொல்கிறது.
ம்
உனக்கு எதுக்கு பணம் வேணுமோ, பத்து வருஷம் தாண்டி இருக்குன்னா நிஃப்டியில் போடு.
ம் ம் ம்
அஞ்சுலேருந்து பத்து வருஷம் இருக்கா பணம், மெயினாக பிரின்சிபலாக பாண்டை போட்டு இன்ட்ரெஸ்ட்டை ஐடிசியில் போடு.
ம்
அஞ்சு வருஷத்துக்கு கீழே மூணு வருஷம் வாங்கணும் அப்படின்னு மூணு வருஷம் லெஸ்னா பாண்டில் போடு, வட்டியை கோல்டில் போடு. Three and years and below gold, five and above I T C, ten and above Nifty fifty.
ம் ம் Nifty fifty. So இந்த ஸ்கீம்ஸ் எல்லாமே வேஸ்ட்டுங்கிறீங்களா?
நான்லாம் ஒன்றும் சொல்ல, நான் என்ன பண்ணுவேன் உனக்கு தெரியும்.
ம் ம்
என்னோடய முப்பத்தஞ்சு வருஷம் கேரியரில் என்கிட்ட மியூச்சுவல் ஃபண்டே இருந்தது கிடையாது.
வாங்கினதே கிடையாது.
உனக்கே தெரியுமே என்கிட்ட கிடையாது.
எனக்கு தெரியும், மக்களுக்கு தெரியாதுல்ல, அதனால நான் கேட்குறேன்.
நான் என்கிட்ட மியூச்சுவல் ஃபண்டே கிடையாது, என்கிட்ட நிஃப்டி கூட கிடையாது.
யோ எடுத்து யோசிச்சு கூட பார்க்கல.
நான் வாங்கினதே இல்லை, யோசிச்சே கிடையாது.
அது நான் ஒத்துக்கிறேன், எனக்கு தெரியும். நான் உங்கள் கூட தான் இருந்தேன்.
ம் You have lived with me all your life.
ஆமாம், நீங்கள் வாங்கினதுலாம் தெரியும், ஆனால் மக்களுக்கு தெரியாது நான் சொல்கிறேன்.
என்கிட்ட நிஃப்டி கூட கிடையாது. என்கிட்ட இருக்கிறது மூணு கேட்டகரி தான், பாண்டு, கோல்டு, ஸ்டாக்.
அப்புறம் ம் ம் ஏன்னா நான்
என்கிட்ட ரியல் எஸ்டேட்டே கிடையாது. உனக்கு நம்ப மாட்டேங்கிறாங்க.
ஆமாம், என்னால் நம்ப முடியல. ஏன்னா நான் இந்த மூணு டாபிக் நீங்கள் சண்டே வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸை போட்டு உருட்டி உருட்டி பேசலாம்.
இல்லை, பட் ரியல் எஸ்டேட்டே என்கிட்ட பேர் நீ கேடு, நான் சொல்கிறேன்.
நான் வந்து இந்த ஆமாம், நீங்கள் ஆனால் நான் கேட்கறதுக்கெல்லாம் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டு ஓகே எல்லாம் ரைட்டு, ஆனால் நீங்கள் வந்து பார்க்கறதெல்லாம் வந்து ஃபைவ் இயர்ஸ் இந்த கோவிட் பேண்டமிக் விழுந்ததுல தான் பார்க்குறீங்க ரிட்டர்னு, அது உங்களுக்கு புரிய மாட்டேங்குது அப்படிங்கிறீங்க. அப்புறம் வந்து நான் பயமுறுத்தா ம்
இல்லை, இந்த ஃபைவ் இயர்ஸ்லேயே நீ index would have beaten, gold would have beaten all your mutual funds.
ம் ஆமாம், நீங்கள் அப்போ சொல்லும்போது நாங்கள் கோல்டு வாங்கியிருந்தோம்னா டெஃபினட்டாக.
ம் Gold would have beaten mutual fund. எதுக்கு வேறு எதுக்கெல்லாமா போகிறேன்? My job is to optimise.
ம்
ம் இன்ஃபி நம்ம சொன்ன அறநூறுவாய்க்கு சொன்னேன்.
ம்
அந்த சமயத்தில் வாங்கியிருந்தீங்கன்னா இன்றைக்கி இன்ட்ரெஸ்ட்டையும் ரீ டிவிடெண்ட்டையும் ரீஇன்வெஸ்ட் பண்ணால் you would have beaten mutual funds. Reddy வாங்கியிருந்தாலும் இப்படி இப்படியோட bought a basket of what I have told, you would have beaten gold and mutual fund.
ம் ஆனால் நிறைய பேருக்கு என்ன ஆகுதுன்னா, நீங்கள் சொல்கிறத ஒத்துக்கிறேன், ஆனால் இப்போ எங்ககிட்ட வந்து எங்கள் அம்மா அப்பா இருக்காங்க, அவங்களுக்கு வந்து நான் இதுமாரி அட்வைஸ் சொன்னேன்னா அவங்க நம்ப மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவங்க பயப்படுறாங்க.
எதுக்கு உங்கள் அம்மா அப்பா
இல்லை அவங்கள எப்படி ஓவர் கம் இப்போ கேட்க கேள்வி தான் நிறைய பேருக்கு இது ஆடுது.
எதுக்கு உங்க ஆ
வந்து எங்கள் அம்மா அப்பா கிட்ட இருக்காங்க, அவங்க வந்து ரிட்டையர் ஆகிறாங்க, அவங்க கையில் வந்து ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ் தேர்ட்டி லேக்ஸ் வருது. அப்போ நான் சொல்கிறேன் Anand Srinivasan இந்த மாதிரி சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னால் அவங்க உடனே பயப்படுறாங்க. ஸ்டாக் மார்க்கெட், இந்த பாண்ட், இந்த மியூச்சுவல் ஃபண்ட்லாம் அந்த மேனேஜர்லாம் வந்து பயமுறுத்தி வச்சிருக்காங்க.
கரெக்டாக தான் பயப்படும்.
ஸோ அவங்கள எப்படி இதை ஓவர் பண் எப்படி அவங்கள ஓவர் கம் பண்ண வைக்கிறது?
கண்டினியூஸ் அப்பா ஒரு பாண்டு ஒரு லட்ச ரூபாவில் போட சொல்லு, மாதம் மாதம் வட்டி வந்துன்னா அவனே கொண்டு வந்து போட்டுருவான்.
ம் ஓ ஸோ நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா proof of pudding மாதிரி சொல்கிறீங்க concept.
Proof of concept.
So first வந்து ஒரு ஒன் லேக் பாண்ட் வாங்குங்க, அவங்க இன்ட்ரெஸ்ட்டை பார்ப்பாங்க, அதை பார்த்துட்டு
ஆமாம், ஒரு வருஷம் பார்ப்பான், இன்ட்ரெஸ்ட் வரும்.
ம்
ருசி கண்ட பூனை தானே.
ம் ரைட். ஸோ இதான் அண்ணன் சொல்லியிருக்காரு. உங்களுக்கு வந்து இப்போ கையில் கேஷ் இருக்குது, உங்களுக்கு த்ரீ இயர்ஸில் அந்த பணம் வெளில எடுக்கணும்னா கோல்டில் போடுங்க பாதி, பாதியை வந்து பாண்டில் போடுங்க, வர இன்ட்ரெஸ்ட்டை தூக்கி கோல்டில் திருப்பி போடுங்க.
Gold.
நீங்கள் த்ரீ இயர்ஸ் டு ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே நீங்கள் பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா பாண்டில் போடுங்க. பாண்ட் எடுத்து நம்ம ஐடிசி மாரி கம்பெனியில் ஷேராக வாங்குங்க, நம்ம பட்டாஸ் லிஸ்ட்டை பாருங்கள். அதுவும் மீறி உங்களுக்கு டென் இயர்ஸ் ஒன்றுமே வேண்டாம் அப்படின்னா அந்த பணத்தை எடுத்து பாண்டில் போடுங்க, அந்த வர இன்ட்ரெஸ்ட்டை தூக்கி நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸில் பாசிவாக போட்டுன்னு போங்கன்னு சொல்கிறாரு. ஆமாம், அது பண்ணிங்கன்னா நீங்கள் அவ்வளோதான், இதுக்கு மேலே நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம்.
That's it.
ஆட்டோ பைலட்டாக நீங்கள் ஓட்டின்னு ஜாலியாக உங்கள் லைஃப்பை போய் லீட் பண்ணலாம். அதுக்கும் மீறி நீங்கள் யங் ஒன்ஸ், எங்கள் மாரி ஜென்சியில் இருக்க உங்கள் அப்பா அதாவது அம்மா ரிட்டையர் ஆகிட்டு ஏதாவது கையில் பணம் இருந்தது, அந்த பணம் வந்து நான் தூக்கி இதுமாரி மேனேஜர் சொல்லியிருக்காரு மியூச்சுவல் ஃபண்டில் போடலாம், ஒரு ரிட்டையர்மெண்ட் ஸ்கீம் ஏதாவது சொல்ல பார்த்தாங்கன்னா, எஸ்பெஷலி இப்போ புதுசாக வந்த ஸ்கீம்லாம் எப்படின்னா, நீ முழு பணத்தை என்கிட்ட கொடுத்துடு, அப்புறம் நான் மாதம் மாதம் உனக்கு ஒன் லேக் தரேன்.
அதெல்லாம் வந்து பிரின்சிபலே உனக்கு திரும்பி கொடுப்போம்.
ஆமாம். ஸோ கன்வின்ஸ் பண்ணணும்னு நீங்கள் கஷ்டப்படுறீங்கன்னா என்ன பண்ணுங்கன்னா, அண்ணன் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு ஒன் லேக் எடுத்து ஒரு பாண்டில் போடுங்க. அந்த வர இன்ட்ரெஸ்ட்டை பார்த்து அவங்களே கன்வின்ஸ் ஆகிடுவாங்க. நீங்கள் சொல்ல ஐடியா அவங்க புரிய ஆரம்பிக்கும். ஸோ இதான் அண்ணா இன்னைக்கு சண்டேக்கு சொல்லியிருக்காரு. பொங்கல் வருது, பொங்கல் வாழ்த்துக்கள் வருது.
ஓகே, இந்த வாரம் மார்க்கெட் பொங்கல் வருது, மார்க்கெட் ஓப்பன், அதனால் டெய்லி நாங்கள் பேசுவோம்.
மார்க்கெட் ஆனால் ஓப்பன்.
எங்கள் டீம் உங்களுக்காக லீவ் இல்லாமல் ஒர்க் பண்ணுவாங்க ரொட்டேஷ்னல் பேசிஸில்.
ஆமாம்,
So you should be thankful to our team. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. பைசா போல்தா ஹைன்னு எங்களுக்கு ஒரு ஹிந்தி சேனல் இருக்குது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஹிந்தி தெரியும்னா அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.